விருத்தாசலம் திருக்கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் இரண்டு அமைச்சர்கள் கலந்து கொண்டு ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஒரு மாணாக்கர்களுக்கு பட்டங்களை வழங்கினர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் திருக்குளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் ஆகியோர் ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஒரு மாணாக்கர்களுக்கு பட்டங்களை வழங்கினர். தொடர்ந்து அமைச்சர் பெருமக்கள் தெரிவிக்கையில், கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகரில் அமைந்துள்ள திரு கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி என்ற பெயருடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் புதுமுக வகுப்பு கல்லூரி திருமுதுகுன்றத்தில் ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி கட்டிடத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இது பாரம்பரியமிக்க புகழ்வாய்ந்த கல்லூரியாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இக்கல்லூரியில் இளங்கலை வரலாறு, இளங்கலை தமிழ் இலக்கியம் ஆகிய இரண்டு பட்ட வகுப்புகள் அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோவில் அன்புடன் நல்கிய இரண்டு லட்சம் ரூபாய் நன்கொடையின் உறுதுணையால் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் இப்போதிருக்கும் நிலையான கட்டிடத்திற்கு மாற்றப்பட்டது. அவ்வாண்டே இளம் வணிகவியல் பட்டப்படிப்பும் தொடங்கப்பட்டது. இந்நிலையான கட்டிடமும் அதனை சூழ்ந்து பரவி கிடக்கும் நானூற்று முப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலமும் பழமலைநாதர் திருக்கோவிலால் கல்லூரிக்கு மிக குறைந்த விலையில் வழங்கப்பட்டது. இந்த கல்லூரி இரண்டாயிரத்து இரண்டு இரண்டாயிரத்து மூன்றாம் கல்வியாண்டு வரை சென்னை பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைக்கப்பட்டு செயல்பட்டு வந்தது. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டிலிருந்து சுழற்சி முறை அறிமுகம் செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இளமறிவியல் கணித பட்ட வகுப்பும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது எண்பதாம் ஆண்டு விலங்கியல் வகுப்பும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இயற்பியல் வகுப்பும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு முதுகலை தமிழ் வகுப்பும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு முழுநேர எம்ஃபில் பகுதி நேரம் எம்ஃபில் பகுதி நேரம் முனைவர் ஆய்வு வகுப்பும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கணினி அறிவியல் பட்ட வகுப்பும், இரண்டாயிரம் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு முழுநேர முனைவர் ஆய்வு வகுப்பும், இரண்டாயிரத்து ஐந்து இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆங்கில இலக்கியம், வேதியியல், முதுநிலை கணிதம், முதுநிலை வணிகவியல் போன்ற வகுப்புகளும் தொடங்கப்பட்டன. மார்ச் இரண்டாயிரத்து ஐந்தில் பல்கலைக்கழக தர நிர்ணய குழுவால் பி பிளஸ் தரம் வழங்கப்பட்டது. இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்து பதினான்கு முதல் முதல் நிலை கல்லூரியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறு பதினேழாம் வருடம் இக்கல்லூரியின் ஐம்பதாம் பொன்விழா ஆண்டு கொண்டாடப்பட்டது. இக்கல்லூரியில் தமிழ், ஆங்கிலம், வரலாறு, நிர்வாகவியல், அரசியல் அறிவியல், கணிதம், வணிகவியல், பொருளியல், வணிக இயற்பியல், வேதியியல், விலங்கியல், தாவரவியல், கணினி அறிவியல் ஆகிய பதிமூன்று பாடப்பிரிவுகளில் நான்காயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து மாணாக்கர்கள் பயின்று வருகின்றனர். இளநிலை பிரிவில் ஆயிரத்து தொன்னூற்றி எட்டு மாணவர்களும், முதுகலை பிரிவில் எழுபத்தி மூன்று மாணவர்களும் என மொத்தம் ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஒரு மாணவர்களுக்கு இன்றைய தினம் பட்டம் வழங்கப்பட்டது.
பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிக பிற்படுத்தப்பட்டோர் கல்வி உதவித்தொகை இரண்டாயிரத்து நாற்பத்தி எட்டு மாணவர்களும், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கல்வி உதவித்தொகை ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு மாணவர்களும், தமிழ் வழியில் பயில்வதற்காக ரூபாய் தொள்ளாயிரம் உதவித்தொகை எண்ணூற்று இரண்டு மாணவர்களும், தமிழ் புதல்வன் திட்டத்தில் அறுநூற்று தொன்னூற்றி ஒரு மாணவர்களும், புதுமை பெண் திட்டத்தில் நானூற்று ஐம்பத்தி எட்டு மாணவிகளும் உதவித்தொகை பெறுகின்றனர். மேலும் நான் முதல்வன் திட்டத்தில் நான்காயிரத்து ஐநூறு மாணவர்கள் திறன் மேம்பாட்டு பயிற்சி பெற்றுள்ளனர் எனவும், கல்வி ஒன்றே நம்மை உயர்த்தும், நாம் பெற்ற கல்வியை வைத்து பல பேரை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வோம், தமிழ்நாட்டை கல்வியில் வேலைவாய்ப்பில் தன்னிறைவு பெற்ற சிறந்த மாநிலமாக உருவாக்குவோம் என தெரிவித்தனர். இதில் கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் எம் கே விஷ்ணு பிரசாத், விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட வருவாய் அலுவலர் மருத்துவர் ராஜசேகரன், விருத்தாசலம் நகரமன்ற தலைவர் மருத்துவர் சங்கவி முருகதாஸ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி டி கலைச்செல்வன், கல்லூரி முதல்வர் முனைவர் முனியன், கல்லூரியின் அனைத்து துறை பேராசிரியர்கள், பேராசிரியைகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.